மரணத்துக்கு பிறகான நிறைய கேள்விகள் இன்னும் நமக்கு பதில் கிடைக்கல. ஆஹ் உண்மையிலேயே வந்து கைது செய்யப்பட்டவர்கள் தான் உண்மையான குற்றவாளிகள் அப்படின்ற ஒரு பெரிய ஆஹ் விசாரணைக்கு உட்பட்டு சில குற்றவாளிகளை வந்து கைது செஞ்சுருக்காங்க. இன்னுமே பின்னால் இருக்கிற நிறைய கதைகள் இருக்குது. மக்கள்கிட்ட வந்து அது சம்மந்தமான நிறைய டிஸ்கஷனும் இருக்குது. அதோட உண்மைத்தன்மையை இன்னும் ஆஹ் தீவிரமாக ஆராய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு வந்து அந்நியார் ஆஹ் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களே வந்து நிறைய டைம் வந்து பேசியிருக்காங்க. அதனால் வழக்கு மன்றத்தில் ஆஹ் தமிழக அரசு வைத்திருக்கிற வழக்கறிஞர்களோடு நம்ம சைட்லேயும் வந்து வழக்கறிஞரை வைக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஆஹ் தமிழக அரசு இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கும் ஆஹ் நான் தமிழக அரசுக்கு நான் வேண்டி ஆஹ் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஆஹ் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் விருப்பப்படி ஆஹ் தமிழக ஆஹ் நியமித்திருக்கிற வழக்கறிஞர்கள் குழுவில் எங்கள் சார்பாக, குறிப்பாக தமிழ் மாநில பகுஜன் ஆஹ் சமாஜ் கட்சியின் சார்பாக வழக்கறிஞரை சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை இந்த நேரத்தில் நம்ம வைக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா வழக்கு இப்போ விசாரணை இப்போ இருக்கிற குற்றவாளிகளை மீறி இதற்கு பின்னால் யார் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஆஹ், என்ன சொல்கிறது, ஒரு சூழ்ச்சி இருப்பதை நமக்கு எல்லாருமே தெரியும். அண்ட் வந்து அது வெறும் டிஸ்கஷனாக மட்டும்தான் இருக்குது. அந்த டிஸ்கஷன் உண்மையிலேயே இல்லை, சில கருத்துக்கள் இருக்குது, சில யோசனைகள் இருக்குது, சில பேர் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்குது. இது எல்லாத்தையும் உட்பட்டு தான் அந்த விசாரணை இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காவல்துறை வந்து இப்போ கைது செஞ்சிருக்கிற, இப்போ சமீபத்தில் கூட சில பேரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அண்டு இவ்வளோ பேர் இந்த மரணத்தில் வந்து அஹ், பங்கு பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றப்ப வந்து இது வெறுமனே வந்து முன்விரோத கொல் கொலையாக மட்டும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை அப்படின்றத வந்து நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். அதற்கு இதற்கு பின்னால் இருக்கிற அந்த அரசியல் சூழ்ச்சியை, இப்போ இந்த அரசியல் சூழ்ச்சின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்பவும் வந்து இந்த கொலையை வச்சு இவங்க வந்து ஏதோ ட்ராமா பண்ண ட்ரை பண்ணுறாங்க, திரும்பவும் வந்து இதை வந்து ஒரு ப்ரொலாங்காக கொண்டு போயிட்டு வந்து இங்கே இருக்கிற அரசுக்கு எதிராக ஒரு ஆஹ், ஒரு திட்டத்தை வந்து தீட்டுறது இவங்களுடைய வேலையாக போயிடுச்சு அப்படின்றது. எங்களுக்கு அது வேலையே கிடையாது. எங்களுடைய விருப்பம், என்னுடைய எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், இதற்கு பின்னால் இருக்கிற உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். அந்த உண்மையான குற்றவாளிகள் வந்து நேராக வந்து கத்தியத்து குத்துனாங்களா? கிடையாது. கத்தியால் குத்துவதற்கு சில பேரை வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க, சில பேருக்கு வந்து தூண்டுதல் நிகழ்த்திருக்காங்க. ஆனால் அதற்கு பின்னால் இருக்கிற உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை